இப்போ தெரிகிறதா மோடி amitshah ஏன் அமைதியாக இருந்தார்கள் என்று? மொத்த இந்தியாவிலும் அதிரடி மாற்றம். பிரதமர் modi மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பின்னர் மத்திய அரசு எந்த அதிரடி நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது. அமைதியாக தனது காய்களை நகர்த்தி வருவதாக பலர் குறிப்பிட்டு வந்தனர். ஆனால் இவை அனைத்திற்கும் இன்றைய தினம் விடை கிடைத்திருக்கிறது. இனி இந்தியாவிற்கு எதிராகவோ அல்லது நாட்டை சிறுமைப்படுத்தும் வகையில் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்தால் தூக்கு தண்டனை கிடைக்கும் வகையில் புதிய தண்டனை சட்டம் நடைமுறைக்கு வந்திருப்பதால் பலரும் மிரண்டு போயிருக்கிறார்கள். இவர்கள் கூறிய அனைத்தையும் தாண்டி மற்றொரு பெரும் சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. பழங்கால ஆங்கில ஆட்சியில் உருவாக்கப்பட்ட பழம்பெரும் கிரிமினல் சட்டங்கள் நீக்கப்பட்டு புதிய மூன்று கிரிமினல் சட்டங்கள் இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. பாதிக்கப்பட்டோருக்கு விரைவில் உரிய நீதி கிடைக்க வழிவகை செய்யும் இந்த புதிய சட்டங்கள் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றில் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகியன உருவாக்கப்பட்டன. பெண்கள் மீதான தாக்குதல், குழந்தைகள் தொடர்பான குற்றப்புகார்கள், வயது மூத்தவர்கள் பாதிப்புக்கு உரிய நீதி கிடைக்க வழி செய்யும். தேச துரோகம் என்ற பிரிவு நீக்கப்பட்டு பிரிவினைவாதம், கிளர்ச்சி, இறையாண்மைக்கு ஊறு விளைவித்தல், ஒற்றுமைக்கு எதிரான செயல் என சேர்க்கப்பட்டு தண்டனை வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் மின்னஞ்சல் மூலம் புகார் பதிய முடியும். மேலும் இதற்கான எஃப் ஐ ஆர் நகல் பாதிக்கப்பட்டோர் டிஜிட்டல் மூலம் பெற்றுக்கொள்ள வழி செய்யும். பாதிப்புக்குள்ளானவர்கள் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியது இருக்காது. தேவைப்படும் போது சென்றால் போதுமானது. பாதிக்கப்பட்டவர்களிடம் விசாரணை அதிகாரி விரைந்து நேரில் சென்று உரிய காலத்திற்குள் அறிக்கை மற்றும் குற்றச்சாட்டுக்களை பதிய வேண்டும். மின்னஞ்சல் மூலம் சம்மன் அனுப்ப முடியும். கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த விவரம் உடனுக்குடன் நெருங்கிய உறவினர்களுக்கு தெரிவிக்கப்படும். பாதிக்கப்பட்டோருக்கு உரிய விரைவான சிகிச்சை அளிக்கப்படும். வீண் வாய்தாக்கள் இருக்காது. பதினான்கு நாட்களுக்குள் எஃப் ஐ ஆர், இரண்டு மாதங்களில் விசாரணை முடிப்பு, தொன்னூறு நாட்களில் பாதிக்கப்பட்டோருக்கு முழு விவரம் தெரிவிக்கப்பட வேண்டும். வீடியோ கான்பரன்ஸ் மூலம் வாக்குமூலம் பெற முடியும். அறுபது நாட்களுக்குள் குற்றச்சாட்டுக்கள் வரையப்பட வேண்டும். விசாரணை முடிந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு மிகாமல் தீர்ப்பு அளிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டோருக்கு கூடுதல் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். பாதிக்கப்படுவோர் எந்த போலீஸ் ஸ்டேஷனிலும் மின்னணு புகார் அளிக்கலாம். போலீஸ் எல்லை பிரச்சினை குறையும். காகித ஆவணங்கள் குறையும். வீடியோ கான்பரன்ஸ் மூலம் விசாரிக்கப்படலாம். இதுபோன்ற பல்வேறு அம்சங்கள் கொண்ட இந்த சட்டங்கள் இன்று முதல் அமலுக்கு வந்தது. நீதித்துறை போலீஸ் பிரிவினருக்கு சிறப்பு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள பதினேழாயிரத்து ஐநூறு போலீஸ் ஸ்டேஷன்களில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இனி நாட்டின் எந்த மூலையில் இருந்தும் எந்த மாநிலத்தில் உள்ள காவல் நிலையங்களில் புகார் அளிக்கலாம். எனவே இனி தமிழகத்தில் நம்ம ஆட்சிதான் நடக்கிறது, எனவே இஷ்டத்திற்கு பேசலாம் என இத்தனை நாள் சமூக வலைதளங்களில் நாட்டிற்கு எதிராக பேசியவர்கள் அனைவரும் இனி அதே போன்று செயல்பட்டால் தமிழக காவல்துறை அமைதியாக இருந்தாலும் பிற மாநிலங்களில் இருந்து காவல்துறை உள்ளே நுழைந்து கைது செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாம். இவை அனைத்தையும் தாண்டி திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணன் அவரது சமூக வலைதள பக்கத்தில், கழகத் தோழர்களே, கழகத்தை ஆதரிக்கும் சமூக ஊடக ஆர்வலர்களே, புதிய தண்டனை சட்டம் இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு முதல் அமலுக்கு வருகின்றது. பேச்சு சுதந்திரத்தை பறிக்கும் பல கூறுகள் அதிலே உள்ளது. ஆக சமூக வலைதளங்களில் பதிவிடுவோர் சற்று விவேகத்துடன் பதிவிடுங்கள், பொறுத்திருப்போம் என குறிப்பிட்டிருக்கிறார். இனிவரும் நாட்கள் இந்தியாவிற்கு எதிராக யார் பேசினாலும் அவர்கள் சிறையில் இருப்பார்கள் என்பதில் மட்டும் உறுதியாக இருக்கிறதாம் மத்திய அரசு. ஆட்சி வரும் போகும், ஆனால் பெரும்பான்மை இருக்கும்போது நிறைவேற்றப்படும் சட்டம்தான் இனிவரும் நாட்களின் தேசிய ஒற்றுமையை வகுக்கும் என்பதில் தெளிவாக modi மற்றும் amitshah எடுத்த முடிவால் இனிவரும் நாட்களில் இதன் பலன் தெரியும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். அடுத்த வீடியோவில் மாவட்ட வாரியாக தனி அணியை களமிறக்கும் மத்திய அரசு, இனி ஒரு ஆள் தப்பிக்க முடியாது, என்ன அந்த திட்டம் குறித்து முழுமையாக பார்க்கலாம். மறக்காமல் T N news twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.